விஜயை எதிர்ப்பதால் திமுகவுக்கு சேதாரம். விஜய்க்கு ஒரு அபரீதமான ஆதரவு இருக்கிறது. தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில தாண்டி பெருவாரியான மக்கள்கிட்ட இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது. அது திமுக தலைமை உணரும். இங்கே இருக்கக்கூடிய நிலைய வித்வான்கள் வேணா அவருக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் திமுக தலைமையும் உணரும், எடப்பாடியும் உணர்கிறார், மோடியும் உணர்கிறார். அதனால தான் அவருக்கு டிமாண்ட் அப்படியே அதிகமாயிட்டு போகுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தங்களுக்கு வந்து வரக்கூடிய காலங்களில் தங்களை வந்து மைனாரிட்டி ஆட்சியாக நடத்திடுவார், தாங்க தோற்றுருவோம் விஜய் பிரிக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறதுனால திமுக தலைமை இன்னும் மிக அளவுக்கு பதறுது. உங்களுக்கு தெரியும், ஒரு மாநாடு எங்கே போட்டாலும் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயோடைய நடவடிக்கைகள், அவர் பனையூரில் தான் இருக்காரு, எங்கேயும் ஒரு அறிக்கை கூட விட மாட்டார் இப்படின்னு பல தகவல்கள் வந்து திட்டமிட்டே கசிய விடப்படுகிறது. விஜய் தரப்புல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, விஜயும் இன்னும் வேகமாக இருந்திருக்க வேண்டும். பல விஷயங்கள்ல அவர் வந்து பெருசாக கருத்து சொல்றதில்லை. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருந்தோம். இதை ஒரு பெரிய விஷயமாக்கி திமுக ஊடகங்கள் பெருசாயிட்டு இருக்கு. எல்லா விஷயத்துக்கும் விஜய் கருத்து கூறணும் அப்படின்னா உங்களை எதுக்கு ஆட்சி கட்டியில் அமர வச்சிருக்காங்கன்னு தெரியல. பரந்தூர் பிரச்சனையை பற்றி கேட்டோம்னா பரந்தூருக்கு ஒரு தீர்வு விஜய் சொல்லுவாரான்னு கேட்குறாங்க. ஏங்க தீர்வு நீங்கள் தாங்க சொல்லணும், அவர் எப்படிங்க சொல்லுவார்? அவர் முதலமைச்சரானா சொல்லுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் கிரவுண்டில் இறங்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே பலவிதமான விஷயங்கள், ஏன்னா அவருக்கு வந்து பாதுகாப்பு விஷயம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக பிரச்சனையை உண்டு பண்ண இன்னைக்கு திமுகவுடைய மீடியாக்கள் தயாராகிடுச்சு. எல்லாத்தையும் தாண்டி விஜய் ஏன் மீடியாவை சந்திக்கலங்கிறாங்க. மீடியாவை சந்திச்சா ஒட்டு மொத்தமாக விஜயகாந்துக்கு என்ன பண்ணீங்களோ, அதாவது என்னன்னா எக்கு தப்பாக கேள்வி கேட்கறது. திமுக ஆதரவு சேனல் தான் நிறைய இருக்குது, அவங்களாம் எக்கு தப்பாக கேள்வி கேட்டு விஜயோடைய இமேஜை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று வேணா மாநாடு நடத்தினார், மேலே ஒரு பையன் ஏறினா அந்த நியூஸ் எத்தனை நாளாக போயிட்டு இருக்குது. உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட், விஜய் மேலே எஃப்ஐஆர். அது அவசரமாக விஜய் மேலே எஃப்ஐஆர் போட வேண்டிய காரணம் என்ன? அது முதல் பேராக அவர் பேரை சேர்க்குறாங்க. இதெல்லாம் திமுகவுக்கு நன்மை பயக்காது. அதாவது விஜய் மேலே இவங்க வந்து சாயத்தை பூச பூச அவர் மேலே வந்து த்ரிஷா கூட போனார், இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போனார், இப்படி விஜயை பற்றி பர்சனலாக அவதூறு கிளப்ப கிளப்ப விஜய் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு இதே மாதிரி தான் பண்ணாங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. திமுகவுடைய கல்ச்சரே பர்சனல் அட்டாக் பண்ணுறது, ஆபாசமாக அட்டாக் பண்ணுறது. இதையெல்லாம் பயந்துட்டு விஜய் ஓடி போயிடுவார் நினைக்கிறாங்க. தொடர்ந்து சொல்கிறோம், விஜய்க்கு அற்புதமான அபரிதமான ஆதரவு இருக்கிறது. ஆனால் விஜய் தனியாக நின்றால் ஜெயிக்க முடியுமானா அது